Bigg Boss ஓட 37வது நாளில் வந்து என்னென்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயம் நடந்திருக்கு, என்ன சண்டை நடந்திருக்கு பார்த்துடலாமா? முதல் சண்டை வந்து திவாகர் தான் ஆரம்பிக்கிறாரு. உள்ளே போன திவாகர் வந்து கிச்சனில் வந்து அவருக்கு ரம்யா வந்து அதாவது சாப்பாடு கம்மியாக போகுதுன்னு சொன்னார் இல்லையா, அதனால் பிடிக்கல போல. அதனால் வந்து சபரி வந்து இங்கே திருப்பி திரும்பி இருக்கிற ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் வேணாம், நீங்கள் மாற்றி மாற்றி ஷஃபிள் பண்ணலாமே அப்படின்ற மாதிரி சொல்கிறா போல. சரிங்க அண்ணே சரிங்க அண்ணே போது அமைதியாக இருந்த ரம்யா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வந்து என்ன நேராக சொல்ல மாட்டாங்களா என்கிட்டலாம், அவங்க சுற்றி வளைச்சா சொல்லுவாங்களா, என்கிட்ட நேராக சொல்ல சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்கிறாங்க. திவாகரம் வந்து தொடர்ந்து வந்து ரம்யா மாற்றி ஆகணும், சமையல் செய்கிற இடத்துல அவங்க இருக்கக்கூடாது, ஏன்னா சாப்பாடு கம்மியாக போடுறாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்கு மாற்றி ஆகணும், எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல சபரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கிறாரு. வந்து இவர் இருக்க திவாகரம் வந்து எஃப்ஜேவும் மாற்றி மாற்றி ஃபேஸ்க்கு கண்ணாடி வச்சு இப்படி எடுப்பாங்க, ஓன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அப்படின்றாரு. எஃப்ஜே வந்து ஊன்றாரு, இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதில் வந்து போய் ஒரு காமெடியாக போயின்னு இருக்கு. போயிருக்க நேரத்தில் வந்து வினோத் உள்ளே வந்துட்டார். இதே மாதிரி தான் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ எதுவும் ரியாக்ட் பண்ணாத திவாகர் அவர்கள் கொஞ்சம் நேரம் கழிச்சு, வினோத்து என் லைனுக்கு வராத, உனக்கு அவ்வளோதான், உனக்கு அவ்வளோ இது கிடையாது, நீ அவ்வளோ சீன் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கிறாப்புல. வினோத் வந்து நீலாம் ஒரு ஆளே கிடையாதுன்னு சொல்லிட்டு திவாகர் வினோத்தை சொல்ல, வினோத்தும் அதே திருப்பி சொல்ல, ஒரு மரியாதை என்ன தெரியுமான்னு சொல்ல பேச ரெண்டு பேருக்கும் முட்டிக்குது. நடுவில் சபரி வந்து ரெண்டு பேரும் பிரித்து விட்றாப்புல. வினோத்துக்கிட்டையும் வந்து திவாகர் வந்து ஒரு இது வச்சிருக்கிறா போல, ஒரு வன்மத்தை வச்சுருக்கா போல. அதே மாதிரி வந்து ரம்யா கிட்டே வன்மத்தை வச்சிருக்காரு. திவாகர் இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு வன்மத்தையும் வந்து நேராகவே காமிச்சிட்டாப்புல. திவாகர் பண்ண விஷயத்தால சபரி என்ன பண்றாரு, ரம்யா கிட்ட, ரம்யா நீங்கள் வந்து ஹெல்ப்பராக இருக்கீங்க, வேற டீம் மாற்ற முடியுமா, கொல்ல முடியுமா, கிச்சனில் இருக்க முடியுமான்லாம் கேட்குறாங்க. அதுக்கு ரம்யா வந்து எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது சபரி, நீங்கள் ஏன் என்ன மாற்ற சொல்கிறீங்க, நீங்கள் ஏன் என்ன மாற்ற சொல்கிறீங்க, எல்லாரும் மாற்ற சொல்கிறீங்க, யார் மாற்ற சொல்கிறா அப்படின்னு போது சபரி வந்து இல்லை நான் ஒன்றும் இல்லை, திவாகர் தான் சொன்னார், திவாகருக்கு வேணா என்கிட்ட சொல்லிட்டு நேராக சொல்லிட்டோம், அவர் சொன்னா நீ ஏன் சொல்கிற மாதிரி கேட்குறாப்புல. அதே நேரத்தில் வந்து கனியக்கா அது என்ன எல்லாரும் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, யார் சொன்னாங்கன்னு சொல்லுங்க, திவாகர் தான் சொன்னார். அவங்கவுங்க கேட்கறதுல என்னால் மாற முடியாது, ஏற்கனவே ஹெல்ப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எனக்கு நான் ஏன் என்னையா நீங்கள் கிச்சனில் மாற்ற ட்ரை பண்ணுறீங்கன்ற மாதிரி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மரியாதை கொடுத்து பேசினா மரியாதை கொடுத்து பேசுவேன், நான் வந்து என்கிட்ட ஏடா கூடம் தான் பண்ணீங்கன்னா நான் ஏடா கூடமாக ஆகிடுவேன், இன்னும் நான் தப்பாக பேசினா நீங்கள் தப்பாக பேசுங்க அப்படின்ற மாதிரி ரம்யா சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுல வாஸ்தவமாக தான் இருக்குது, தப்பாக பேசினா தப்பாக பேசிக்கிங்க, நான் மரியாதை கொடுத்து பேசுறேன், என்ன மரியாதை பேசுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது முடிஞ்ச உடனே பாருக்கும் வந்து விக்கல்ஸ் விக்ரமுக்கும் ஒரு போரே நடந்தது. ஏற்கனவே வந்து இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த விக்கல்ஸ் விக்ரம் இன்னைக்கு 2 நாளாக வந்து ஆக்ரோஷமாக இருக்காரு. அதை கேட்ட கம்ருவும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரு ஒன்று சொல்ல அதுக்கு வந்து இன்டர்ஃபியர் ஆகிறா போல விக்கல்ஸ் விக்ரம். தேவையில்லாமல் நீ எதுக்கு வரேன்னு கேட்கும்போது அப்போ தேவையில்லாமல் நீ ஏன் வரேன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு யார் வந்து ஏற்கனவே அடிபட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து வேறு ஏதாவது வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, எனக்கு கிச்சன் கொடுத்துருங்க சபரி, நான் கிச்சனில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. திவாகர் அதே மாதிரி நான் எதுவும் கிச்சனில் இருந்ததில்லை, என்னை விடுங்க அப்படின்ற போது வந்து இருக்கிறாங்க. எல்லாரும்னா கனி தான் இருக்கிறாங்க, அப்புறம் விக்ரம் இருக்கிறாப்புல. அந்த விக்ரமும் கனியும் சேர்ந்து முதல்ல விக்ரம் வராப்புல உள்ளே வந்து பாருக்கிட்ட வந்து பேசினே இருக்கிறாரு. பாருக்கு பிடிக்கல, ஏற்கனவே விக்கல்ஸ் விக்ரம் கொஞ்சம் ஆவாதன்ற மாதிரி ஆயிடுச்சு, நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க விக்ரம், இவ்வளோ அமைதியாக இருந்தா இப்போ ஆமாம் அமைதியாக இருந்தா அப்படியே தான் இருந்தோமா, நான் மாறவே கூடாதா அப்படின்ற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் கேட்குறாரு. கேட்கறதுல நியாயம் இருக்குது. இவ்வளோ நாளாக சாந்த சுரூபமாக இருந்த விக்ரமே இன்னைக்கு வந்து மாறி இருக்காருன்னா ஏதோ ஒரு சம்திங் தான் காரணம். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து போன பிரவீனோ துஷாரோ வாய மூடி இருந்ததால நடந்திருக்கு. அதனால் வாய மூடி இருந்தால் நாளைக்கு நம்மளுக்கும் நடந்துருன்ற விஷயத்தை வந்து மைண்டில் வச்சுக்கின்னு விக்கல் விக்ரம் வந்து தன்னை வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிளேயராக வந்து மாற்றிக்கிட்டு பாருக்கிட்டே முட்டு கொடுத்து பேசுகிற போல. யாருமே வந்து பாருக்கிட்ட வந்து முட்டு கொடுத்து பேசாத டைமில் விக்கல் விக்ரம் வந்து தைரியமாக வந்து பாருக்கிட்ட முட்டு கொடுத்து பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து பாரு வந்து இப்போ அடிப்பட்ட சிங்கம் மாதிரி இந்த டைமில் போயிட்டு அவங்கள்ட்ட போய் சீன்லாமான்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே தான் கமருதீன் பேசுகிறாரு. அடிபட்டு இருக்கிற இந்த டைமில் அவங்க வந்து கிச்சனில் இருக்க தப்பு ஒன்றும் இல்லைன்னும் போது இவங்க எல்லாருமே வந்து இல்லை இல்லைன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா கமருதீனுக்கும் வந்து விக்கல் விக்ரமுக்கும் ஒரு முதலாயிடுச்சு. கமருதீன் என்ன பண்ணிட்டாரு, பண்பு பற்றி தெரியல, அவர் வளர்ப்பு சரியில்லைன்றப்பல. அது பண்பு பற்றி தெரியல, வளர்ப்பு சரியில்லையா? உண்மையாக வந்து இந்த இடத்துல நம்ம இந்த வளர்ப்பு சரியில்லைன்ற வார்த்தையில நம்ம சொல்லவே கூடாது. பண்பா இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்களா, சரி ஓகே, வளர்ப்பு சரியில்லை நீ யார் சொல்கிறதுக்கு? நீ இல்லை, வேறு யாருமே சொல்லக்கூடாது. வளர்ப்பு பற்றிலாம் நீங்கள் பேசக்கூடாதுன்றதான் உண்மையான விஷயம். அதே தான் வந்து விக்கல் விக்ரமும் வளர்ப்பை பற்றி யாரும் பேசுறதுக்கு அருகதை கிடையாது, யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து விற்கிறாரு. ஒரு கட்டத்தில் முட்டிக்கிட்டே போகுது, இதில் முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு பெருசாக சண்டையாயிடுமோன்ற ஸ்டேஜில் இருக்கும்போது இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு அமைதியாக இருந்த சபரி எதுக்கு அமைதியாக இருந்தாரா, ஒருவேளை பாருக்கிட்ட சண்டை போடட்டும் விக்கல் விக்ரம்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தாரா என்னன்னு தெரியல. அது வரைக்கும் அமைதியாக அந்த சபரி வந்து அவங்க மோதிக்கிற மாதிரி வரணும்னு உள்ளே போகிறாரு. உள்ளே போனோடனே எங்கேருந்து தான் வந்தாரு தெரியல, பிரஜன் உள்ளே வராரு, சாண்ட்ரா உள்ளே வராங்க. யாருக்காக வராங்கன்னா பாருக்காகவும் கம்ருதீனுக்காக உள்ளே வராங்க. என்ன அப்படின்னா வந்து இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தல, அது என்ன இப்போ நம்ம வந்தால் நீ போவியா, இவ்வளோ அமைதியாக இரு, போனால் நீ அப்பவே போயிடணும், இப்போ என்ன நீ போ இல்லை அவங்க சண்டை வந்து அடுத்த ஸ்டேஜ் போனால் ஒன்றும் ஆகாத நான் பார்த்துக்கிறேன்னு bigg Boss சொல்லிட்டாங்களே, சுற்றி ஒரு பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது எப்படி ஆகும்? இல்லை அதெல்லாம் நீ பேசாத, நீ எதுக்கு உள்ளே போகிற, இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தாலும் இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தாலும் அதே மாதிரி இப்போ நீ அமைதியாக தான் இருக்கணும், உள்ளே போனால் அப்பயே போயிடணும், இப்போ என்ன போகிற அப்படின்ற மாதிரி பிரஜன் வந்து சபரியை கேட்குறப்ப சாண்ட்ராவாதி தான் சொல்கிறாங்க. சாண்ட்ராவும் பிரஜனும் சொன்னதால இவருக்கு ரொம்ப தலைவலி ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் மேலே கத்த ஆரம்பிச்சார் சபரி, அமைதியாக அமைதியாக இருங்க அமைதியாக இருக்குன்னு சொல்லிட்டு, என்னடா நீயே கத்தியடா கடைசியில் அப்படின்னு சொல்லிட்டு கம்ரு சொல்கிறாப்புல. அப்புறம் கடைசியாக வந்து கொஞ்சம் நேரம் நார்மல் ஆகிட்டாங்க. கம்ருதி வந்து விக்கல்ஸ் கிட்ட சாரி கேட்க விக்கல்ஸை வந்து பரவாயில்ல அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்க இந்த இடத்துல இந்த மேட்டர் சால்வ் ஆகி முடியுது. இன்றைக்கி வந்து சுவாரஸ்யமாக இன்னும் நடந்தது, அதாவது சாம்ராஜ்யம் ராஜ்யம், அதாவது கானா சாம்ராஜ்யம் தர்பீஸ் சாம்ராஜ்யம் சொல்லிட்டு ரெண்டு பேர அரசர்கள் வந்து வந்தாங்க. அந்த பேரரசர்களுக்கு டாஸ்க் என்னன்னா சிரிக்க வைக்கணும். இவ்வளோ நாள் சண்டை போட்டுட்டு அமக்கலை பண்ணுறவங்களுக்கு இப்படியாவது கொடுத்து சிரிக்க வைக்க ட்ரை பண்ணலாம், இவங்க எதாவது காமெடி பண்ணிட்டு ஒரு ஃபன்னாக இருக்கணும்னு சொல்லிட்டு bigg Boss அவர்கள் இந்த விஷயத்தை கொடுத்துருக்காரு. இந்த சாம்ராஜ்யத்தில் வந்து ஒரு காமெடி பண்ணுவாங்களான்னு பார்க்கும்போது நிறைய காமெடி இருந்துச்சு. முதல்ல வந்து இந்த கிரீடத்தை தூக்கின்னு போகிற காமெடி, புருதின் ஒரு கிரீடத்தை தூக்கி வந்து கொடுக்க வினோத்தை தூக்கி தள்ள போட்டுன்னு வந்து கெத்தா நிற்கும் போது இவர் வர்றார், சபரி வர்றார். இல்லை நீங்களாம் அதை போடக்கூடாதுங்க, அங்கே இருந்தது அது bigg Boss சொன்னால் நாங்கள் மாற்றிக்கிறோன்றாங்க. அதை கடைசியில் பிக் பாஸே வந்து சரி வினோத்தை நீ போட்டுக்கொண்டாரு. இதில் காமெடியே வந்து திவாகர் தான். திவாகரோடைய நடிப்பு அரக்கனுடைய காமெடி தான் வந்து இது. ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப பொங்கி எழுந்து தன்னோட டைலாக்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அவருடைய தலையில் இருக்க அந்த விக்கு வந்து கழட்டி கிரீடம் விழுந்துச்சு, விக்கு விழுந்துச்சு, ஒரே சிரிப்பு.
அந்த என்ன சொல்கிறது, சாம்ராஜ்யமே சிரிக்குது. இதில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஆக்சுவலாக திவாகர் வந்து இன்றைக்கி வந்து உண்மையாகவே பிரமாதமாக பண்ணார். சரி, தர்பீஸோட பெர்ஃபார்மன்ஸை முடிஞ்ச உடனே வினோத் அவர்கள் வந்து நானும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேப்பான்னு சொல்லிட்டு அவரு ஒரு பாட்டு பாட, தர்பீஸு தர்பீஸு என்ன உனதன் மிஸ்ஸு அந்த மாதிரி ஒரு பாட்டு பாட, அதுவும் கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு நடுவில் வந்து ஒரு விஷயம் நடந்தது. பாரு அவர்கள் வந்து பேச ட்ரை பண்ண போய் அது ஆர்குமெண்ட்டாக முடியும் போது சபரி வந்து இந்த இடத்துலையாவது சுவாரஸ்யமாக பண்ணணும் தான் பண்ணி விட்டுருக்காங்க, இங்கேயும் வந்து சண்டை போடாதீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாப்புல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த சாம்ராஜ்யங்களுக்கு உள்ள சரியான காமெடி போயிட்டே இருக்குது. ஒரு இதில் வந்து உங்கள் மன்னரின் மீசையை விட்டுங்க, அவர் மீசை வந்து பிச்சுக்கிட்டு வருது, தலைகீழ இருக்குதுன்னு சொல்லிட்டு திவ்யா சொல்ல ஒரே சிரிப்பாக போச்சு அவங்களோட டீமுக்கு. சரி, இந்த மன்னர் டீமுக்கு வந்து இந்த ராஜ்யம் கேமில் வந்து ஒரு டாஸ்க் வச்சாங்க. அது வந்து நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிவிடுவோம், அதை நீங்கள் நடித்து காட்டணும், நடிச்சு காமிச்சு அதை சொல்லணும், வார்த்தை சொல்லும் போது எல்லாரும் நடிச்சு காமிச்சாங்க. உண்மையாகவே வந்து சூப்பராகவே நடித்தாங்க. சிலர் தான் ஆக்சுவலாக ஒருத்தர் தான் வந்து சரியாக நடிக்கல. 7-6 அப்படின்ற இதில் வந்து தர்பூசணி டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து இந்த சாம்ராஜ்யத்தை வச்சு வந்து நடந்த கேம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி டாஸ்க் முடிஞ்சிருச்சு, நீங்கள் வந்து கெட்டப்பெல்லாம் கலைச்சிக்கலாம், நார்மலாக இல்லைன்னு சொல்லிட்டு bigg Boss சொல்லிட்டாரு. அதே நேரத்தில் வந்து என்னன்னா இன்றைக்கி என்ன நடந்ததில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு கேட்டிங்கன்னா எனக்கு சொன்னதெல்லாமே பிடிச்சிருக்கு. அதில் ரொம்ப பிடிச்சிருக்குது தர்பூஸ், அதாவது தர்பீஸ் சாம்ராஜ்யத்தில் வந்து அவரோட கிரீடம் கீழே விழுந்து ஊரே கை கொட்டி சிரிச்சு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதில் வந்து அவங்களோட முறைப்பெண்கள் 3 பேருன்றது வந்து தர்பீஸ்க்கு வந்து அதாவது வாட்டர் மேலுக்கு தாங்களை வியானாவும் பாரு அவர்களும் அரோரா அவர்களும் முறைப்பெண்ணான போது ரொம்பவே அவருக்கு வந்து பூரிப்பாயிட்டாப்புல. அதை ராஜமாதா கனின்னும் போது கனிக்கு ஒரு கெத்தாயிட்டாங்க. ராஜமாதா கனின்னு அவங்க வந்து பாகுபலியில் இருக்கிற ரம்யா கிருஷ்ணன் ரேஞ்சுக்கு அவங்களோட நினைப்பு போயிருச்சு. இதில் சபரியும் விக்கல்ஸ் விக்ரமும் ரொம்ப அருமையாகவே வந்து ப்ளே பண்ணாங்க. புலவராகவும் இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆளாகவும் ரொம்ப அருமையாகவே ப்ளே பண்ணாங்க. அவங்க பண்ண காமெடி எல்லாமே ரொம்ப சிரிக்கக்கூடிய மாதிரி ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி நடந்தது இதுதான் எனக்கு பிடிச்சது. உங்களுக்கு என்னென்னலாம் பிடிச்சிருக்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.